நூற்றி நாற்பத்தி மூன்றாவது சங்கீதம் பத்தாவது வசனம் இப்படியாக சொல்கிறது, உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு போதித்தருளும், நீரே என் தேவன், உம்முடைய நல்லாவி என்னை செம்மையான வழியிலே நடத்துவாராக. ஏசப்பாவை உண்மையா ஆராதிக்கிறவங்க இந்த வசனத்தை தன்னுடைய வாழ்க்கையில ஒரு ஜெபமா வச்சிருக்கணும். இந்த வசனம் இப்படியாக சொல்கிறது, உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு போதித்தருளும்ட்டு. இந்த காலகட்டத்துல ஆண்டவருக்கு பிரியமானதை செய்யற ஜனம் ரொம்ப குறைவு. ஆனா நம்ம ஆண்டவரை உண்மையா ஆராதிக்கும் போது அவருக்கு பிரியமானதை செய்யதான் நம்முடைய இதயம் நாட்டம் கொள்ளணும். தினந்தோறும் ஜெபிக்கும் போது ஏசப்பா அவங்களுக்கு பிரியமானதை செய்ய எங்களுக்கு கற்றுத்தாங்க, அதை செய்ய வைங்க, எங்களுக்கு செய்யறதுக்கு பலனை தாங்கன்னு ஜெபிக்கும் போது ஆண்டவர் அவருக்கு பிரியமானதை நமக்கு போதித்து எப்படி நம்ம செய்யணும், எந்த வழியில செய்யணுங்கிற ஞானத்தையும் அறிவையும் நமக்கு தருவாரு. அவருக்கு பிரியமானதை செய்ய அவருடைய பரிசுத்த ஆவியானவர் நம்மளை செம்மையான வழியில நடத்தணும். அதுக்காக நம்ம தினந்தோறும் ஆண்டவருடைய சமூகத்துல ஜெபிக்கணும். ஏசப்பா உங்களுக்கு சித்தம் என்ன, உங்களுக்கு பிரியம் என்ன, உங்களுக்கு விருப்பம் என்ன, நம்ம ஜெபிக்கும் போது ஆண்டவர் நமக்கு வெளிப்படுத்துவாரு. வசனத்தின் மூலமாவும் ஆண்டவர் பேசுவாரு, நம்முடைய போதகர்கள் மூலமாவும் ஆண்டவர் பேசுவாரு. நம்ம கிட்ட ஆண்டவர் பேசணும்னு நினைச்சா எப்படியும் ஆண்டவர் நம்ம கிட்ட இடைப்படுவாரு, பேசுவாரு. ஆண்டவர் விரும்புற வழிகளை நம்ம நடக்கும் போதே ஏசப்பா நம்மளை அதிகமா ஆசீர்வதிப்பாரு. விசுவாசிங்க, அற்புதங்களை எதிர்பாருங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஆமீன்.